பணம் சேர என்ன செய்ய வேண்டும்? யாருக்கு இல்லை பணம் சம்பாதிக்கும் ஆசை? எல்லோருக்கும் தான் பணம் பண்ண நினைக்கிறார்கள். ஆனால் சிலருக்கு மட்டுமே செல்வம் கொளிக்கிறது. பலருக்கு நிறையாசகத்தானே இருக்கிறது. நினைப்பதுதான் நடக்கும் என்றால் எல்லாரும் பணக்காரர்களாயிருக்க வேண்டுமே. ஏன் நம்மில் பலருக்கு பணப்பற்றாக்குறை உள்ளது? ஆழ்மன சக்தி, அஃபர்மேஷன், நேர்மறை சிந்தனை எல்லாம் வேலை செய்யவில்லையா பண விஷயத்தில்? இதற்கு பதில் சொல்வதற்கு முன் பணம் இல்லை என்று குறை சொல்பவர்களை கொஞ்சம் அலசலாமா? பண பயம். பணம் என்ன மரத்திலேயா காய்க்குது? பணம் சம்பாதிக்க நாய்படாத பாடுபடணும். பணம் வந்தா நிம்மதி போயிடும். நம்ம ராசி சாணியர்னா முளம் சறுக்கும். பண விஷயத்தில் யாரையும் நம்ப முடியாது. அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. ஒரு செலவு போனா அடுத்த செலவு கரெக்டா வந்துடும். நம்மளுக்கு கை கொடுக்க ஆள் இல்லை, நமக்கு இதுவே ஜாஸ்தி. ஒரு ஜாக்பாட் அடிச்சா எல்லாம் சரியாயிடும். கடனை கடன் வாங்கித்தான் அடைக்க வேண்டியிருக்கு. இப்படி அதிகமாக அவர்கள் பேசும் எண்ணங்கள் என்ன என்று கூர்ந்து நோக்குங்கள், காரணம் புரியும். பணம் சம்பாதிக்கும் லட்சியத்தை விட பணம் பற்றிய பயமும் பேராசையும் தான் தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். தடாலடி தீர்வு. பண சிக்கலில் இருப்பவர்கள் பெரும்பாலும் எந்த பண தேவையும் ஏதாவது ஒன்றை தடாலென செய்து தீர்க்க நினைப்பார்கள். பணம் தேவையா? எங்காவது கடன் வாங்கு, அல்லது அடகு வை, அல்லது எதையாவது விற்று ஏற்பாடு பண்ணு, எதையாவது செய்து பணம் புரட்டு. இந்த அவசரமும் எதையும் அலசி ஆராயாமல் எடுக்கும் முடிவும் அதுதான் காரணம். இதை இப்போது சமாளிக்கலாம், அதை அப்போது சமாளிக்கலாம், பிறகு வருவதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்பதுதான். இந்த எண்ணமும் செயலும் காலங்காலமாய் தொடரும். பிறகு இது வாழ்க்கை முறை ஆகிவிடும். ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு வரவேண்டிய கடன் தொகை 16 லட்சம், கொடுக்க வேண்டிய கடன் 12 லட்சம் தான், 4 லட்சம் வட்டி ஆகிறது. ஆனால் வர வேண்டியது நேரத்தில் வராதால சொத்தை வச்சு கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய கடனை அடைக்கிறேன். ரொட்டேஷன் என்பது இப்பொழுதெல்லாம் தமிழ் சொல் போலவே ஆகிவிட்டது. இது நாயர் பிடித்த புலிவால் கதை தான். முதலில் வாங்கிய கடன் அடைக்க இன்னொரு புது ஆளிடம் கடன் வாங்குவது. எந்த காலத்திலும் செலவு குறையாது, கடனும் முடியாது. கடனால் மூழ்கிய குடும்பங்கள் பல நமக்கு தெரியும். பணக்கண்ணோட்டம், வரவுக்கு மேலே செலவு செய்வது, தெரியாத தொழிலில் முதலீடு செய்வது, பணம் இல்லை என்பதற்காக எந்த செலவையும் குறைத்துக் கொள்ளாதது, எப்படியாவது கடன் வாங்கலாம் என்ற துணிச்சல், தவறான பொருளாதார முடிவுகள் எடுப்பது, பிறர் கடனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது என ஏராளமான தவறான முடிவுகளுக்கு காரணம் பணம் பற்றிய பிசகான எண்ணங்களே. பண ஆசை இருந்தும் பணம் பற்றிய பிழையான எண்ணங்கள் தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். உலகின் பணம் கொளிக்கும் மக்கள் கூட்டத்தை பாருங்கள். அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் சரி, மார்வாடிகளாக இருந்தாலும் சரி, செட்டியார்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பணம் பற்றிய சில அடிப்படையான கண்ணோட்டங்கள் உண்டு. வேலை, தொழில் தரும் பணம். சிக்கனம் முக்கியம், ரொம்ப ரொம்ப சிக்கனம் முக்கியம். சின்ன வரவு செலவுக்கும் கணக்கு வேண்டும். உறவு என்றாலும் பண விஷயத்தில் சரியாக இருக்க வேண்டும். வீணான பகட்டு செலவை கைவிடக்கூட வேண்டும்.
சொத்தே சமூக மதிப்பு. எல்லா வயதிலும் உழைக்க வேண்டும். எளிய வாழ்க்கை வாழ வேண்டும். உத்தரவாதம் தராத தொழில்களில் முதலீடுகள் கூடாது. எல்லாவற்றையும் விட பணம் சம்பாதிப்பது மிக மிக முக்கியம். அதை திறன்பட செய்வதுதான் உயர்வுக்கு வழி என்பதை உணர்ந்தவர்கள் அவர்கள். மீட்டர் வட்டி, சீட்டு கம்பெனி மோசடி என அனைத்து பொருளாதார மோசடிகளிலும் பாதிக்கப்படுபவர்கள் சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான். எதையாவது செய்து சீக்கிரம் பணம் சம்பாதிக்க வேண்டும் எனும் எண்ணம்தான் அவர்களை புதைகுழியில் தள்ளுகிறது. பேராசையே பெருநஷ்டமாகிறது. நல்ல வேளையில் நல்ல தொழில்தான் பணம் சம்பாதிக்க முடியும் என்று எண்ணுபவர்கள் பணத்தை எண்ணுவதை விட அதன் காரணமான வேலையையும் தொழிலையும் பற்றி அதிகம் எண்ணுவர். தொழில் மேம்படும் போது செல்வம் தானே கொளிக்கும். பற்றாக்குறை மனநிலை. பிடித்ததை நம்பிக்கையுடன் செய்யும் போதும் பணம் வரும். இதுதான் உண்மை. பணம் பற்றிய பயம் இல்லாத போது பணம் வரும். பணம் பற்றிய எண்ணத்துடன் கோபம், வெறுப்பு, பொறாமை போன்றவை உள்ளபோது செல்வம் சேரவே சேராது. பற்றாக்குறை மனநிலையில் பணத்துக்காக போராடுகையில் பணம் என்றும் பற்றாக்குறையாகவே இருக்கும். பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் இருங்கள். லட்சுமி வரும்போது வரவேற்பது போல போகும்போது வாழ்த்தி நன்றி சொல்லி மீண்டும் வர வேண்டும் என பிரார்த்தியுங்கள். பணம் தரும் பாடங்கள். எனக்கு பணம் பெரிசில்லை என்று பேசிவிட்டு பணம் இல்லை என்று புலம்பாதீர்கள். பணம் உங்கள் வாழ்க்கை தேவைகளை, லட்சியங்களை அடையவும் உதவுகிறது. அதை முறையாக பெறவும், சிறப்பாக சேமிக்கவும், முதலீடு செய்யவும், சரியான பொருளாதார முடிவுகள் எடுக்கவும் பணம் பற்றிய சுகாதாரமான எண்ணங்கள் வேண்டும். பணம் சேர வேண்டுமா? எனக்கு தேவையான செல்வம் எனக்கு என்றும் கிடைக்கிறது என்று சொல்லி வாருங்கள். பணப்பெட்டி முதல் பர்சு வரை சுத்தமாக வையுங்கள். கடன் வாங்குவதிலும் குறுக்கு வழியில் பணம் பண்ணுவதிலும் உங்கள் சிந்தனையை செலவிடாமல் உங்கள் திறமைகளை பற்றி அதிகம் சிந்தியுங்கள். பண கஷ்டம் பற்றி அந்நியருடன் புலம்புவதை நிறுத்தி அதன் பாடங்களை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். பணத்தட்டுப்பாடு சில பாடங்களை உங்களுக்கு வழங்க முயல்கிறது. அந்த பாடங்களை நீங்கள் கற்கும் வரை அவை உங்களை தொடர்ந்து கொண்டிருக்கும். அந்த பாடங்களை கற்று எப்பொழுது சுத்தமானதோடு செயல்படுகிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு பணமும் செல்வமும் தானே வந்து குவியும். வாழ்க வளமுடன்.
பணத்தை சம்பாதித்தவர்கள் பணத்தின் மீது ஆசை இல்லை என்பார்கள். அதையெல்லாம் நம்பாதீர்கள். பணம் சம்பாதியுங்கள்.